السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين. قال نبينا صلى الله عليه وسلم: اتقوا النار ولو بشق التمرة، أو كما قال عليه الصلاة والسلام. وقال أيضا: خياركم من أطعم الطعام، رواه أحمد، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. صدق الله العلي العظيم. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசியும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகின்ற, குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. பேரன்பிற்குரிய அருளாளரின் பேரருள் என்றென்றும் நம்மின் மீது நின்று நிலவட்டுமாகுக. அருள் வழங்குகளை வழங்குகின்ற ரப்புல் ஆலமீன் நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மனக்கசப்புக்கள், சங்கடங்களை எல்லாம் நீக்கி அன்பையும் பண்பையும் பாசத்தையும் நேசத்தையும் ஒற்றுமையையும் அல்லாஹ் பரிசளிப்பானாக. பேரன்பிற்குரிய அருளாளன் மருத்துவமனை கஷ்டம், துன்பம், துயரங்கள், செலவுகள், சிரமங்கள் அத்துணை ஆபத்துக்களிலிருந்தும் நம்மை பாதுகாப்பானாக. பலஸ்தீனில், கசாவில் பசியால் தங்கள் உயிரை இழந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அந்த பசியிலிருந்து தகுந்த நிவாரணத்தை வழங்குவானாக. மன்னு செல்வாவை வழங்கிய ரப்புல் ஆலமீன் அந்த அன்பு சகோதரர்களுக்கு அது போன்ற பரக்காத்துக்களை வழங்குவானாக. பசியின் கோர பிடியிலிருந்து அவர்களை பாதுகாப்பானாக. எல்லா வகையிலும் அந்த பலஸ்தீன் கசா அன்பு சகோதரர்களுக்கு சுபிச்சத்தை அல்லாஹ் நல்குவானாக என்ற துஆக்களோடு அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் தனது மறையிலே குறிப்பிடுகிறான்: وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ உதுவான். வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, தக்வாவுக்கும் இறையச்சத்துக்கும் நலவுக்கும் நீங்கள் ஒருத்தருக்கொருத்தர் உதவி கொள்ளுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவத்திற்கும் விரோதத்திற்கும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளாதீர்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறார். அன்பிற்குரியவர்களே, இது நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு அடிப்படையாக, அடிப்படை இயலாக, அடிப்படை கோட்பாடாக அமைத்துக் கொள்ள வேண்டும். நாம் ஒருவருக்கொருவர் தக்குவாவை போதிக்க வேண்டும், நற்கர்மங்களை போதிக்க வேண்டும். இது அல்லாததற்கு நாம் துணையாகிவிடக் கூடாது. அன்பிற்குரியவர்களே, தேவைப்படுகின்றவர்களுக்கு பண உதவி செய்வது, உடலால் உழைப்புகளை பிற மனிதர்களுக்கு வழங்குவது, அநீதி நடக்கிறது என்று சொன்னால் அதை தடுப்பது, மக்களுக்கு மத்தியில நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது, அறியாமையை அகற்றுவது, கல்வி பணி செய்வது, கல்வியை பரப்புவது, மக்களுக்கு ஏற்படுகின்ற சிரமங்களிலே கை கொடுப்பது, மக்களினுடைய அந்த தேவைகளை நமது தேவையாக்கி கொண்டு அவர்களுக்காக பாடுபடுவது, இப்படித்தான் நான் இருப்பேன், எல்லா வகையிலும் நான் உதவியாளனாக இருப்பேன். குறைந்தபட்சம் ஒரு வீட்டுல ஒரு இறப்பு ஏற்பட்டு விடுகிறது, அன்றைய நேரத்தில் அவர்களுக்கு தேவையான அந்த உதவிகளை முன்னின்று ஏற்பாடு செய்வது. ஒரு இல்லத்தில ஒரு பெண் குமரி இருக்கிறார், திருமணத்திற்கு தகுதியானவளாக, அந்த பெண்ணினுடைய திருமணத்திற்கான ஒரு உதவி, இங்க ஒரு நல்ல பிள்ளை இருக்குது, அதை நீங்கள் மனமுடித்துக் கொள்ளுங்கள் என்று இஷாரா செய்து காட்டுவது கூட நலவுதான். ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லா வகையிலும் ஒருவருக்கொருவர் நற்கர்மங்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும், இறையச்சத்திற்கு உதவியாக இருக்கணும். இதுல அல்லாஹ் ரெண்டு விஷயத்தை சொல்லி காட்டுறான். ஒன்னு தக்குவா, இன்னொன்னு பிர்ரு. ஒன்னு தக்குவா, இன்னொன்று பிர்ரு, இரண்டு வார்த்தைகள். அன்பிற்குரியவர்களே, தக்குவாவிலே அல்லாஹுவினுடைய திருப்தி இருக்கிறது, பிர்ரிலே மக்களினுடைய அபிமானம் இருக்கிறது. இந்த இரண்டும் ஒன்று சேரும் போது இறைவனுடைய திருப்தியும் மக்களினுடைய அந்த அபிமானமும் கிடைக்கும் போது உண்மையிலேயே அது மிகப்பெரிய உன்னத ஒரு இடத்தை அடைகிறது. அது அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுவான், வத்தகுல்லா, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், நிச்சயமாக அந்த வேதனை, அல்லாஹுடைய வேதனை இருக்கிறதே, அது மிக கடுமையானதுன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அன்பிற்குரியவர்களே, நான் ஒரு நல்லவனா வாழணும், நான் நல்ல ஆடை அணிகிறேன், நான் நல்ல பௌசா வாழ்றதுக்கு வாகனம் வைத்திருக்கிறேன் என்பது அல்ல, நமது பிரம்மாண்டத்தை காட்டுவது அல்ல இஸ்லாம் சொல்கின்ற விஷயம். அன்பிற்குரியவர்களே, என்னால் பிற மக்கள் என்ன பயனடைந்தார்கள் என்பதுதான் ஒரு முஃமினுடைய வாழ்வின் அடிப்படை. என்னால் பிற மனிதனுக்கு என்ன பிரயோஜனம் அடைந்தது என்பதுதான் ஒரு முஃமினுடைய அசல் விஷயம் என்று சொல்வார்கள். நபித்தோழர் அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரொம்ப சிரமப்பட்டு நீண்ட நாட்களாக தண்ணீரை மட்டுமே குடித்து வந்தார்கள், உணவாக உட்கொண்டு. இப்படி வந்தவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதன் முதலாக அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற அந்த வார்த்தையை மொழிந்து சலாத்தை சொன்னவர்கள் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே இப்படி ஒரு கோரிக்கையை வைப்பாங்க. நீங்க உங்க கூட்டத்துக்கு போய் என்ன செய்யுங்க, கூட்டத்துல முக்கியமான ஆள் நீங்க, எனவே நீங்க பயனளிக்கிற மாதிரி இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொன்ன விஷயம் கவனிக்க வேண்டியது. அன்பிற்குரியவர்களே, நீ தொழுதையா, அதற்கு அடுத்தபடியாக ஜக்காத்து கொடுத்தையா, அப்படியானால் அல்லாஹ் உன்னை ஏற்றுக்கொள்வான் என்பார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் குர்ஆன்ல அகீமுஸ் ஸலாத்த வ ஆத்துஸ் ஸக்கா, அகீமுஸ் ஸலாத்த வ ஆத்துஸ் ஸக்கா, தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தையும் கொடுங்கள்னு சேர்த்து தான் சொல்றான். வெறுமனே தொழுதுகிட்டே இருந்தாரு, எனக்கு என்னன்னு பக்கத்துல ஒருத்தர் கஷ்டப்பட்டு இருக்கிறதே காதுல வாங்கிக்காம கண்ணுல பார்க்காத மாதிரி இருக்காருன்னு சொன்னா இவருடைய தொழுகை அங்கீகரிக்கப்பட்டதல்ல. அகீமுஸ் ஸலா வ ஆத்துஸ் ஸக்கா, ஜக்காத்தையும் கொடுங்கன்னு அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீ தொழுது விட்டாயா, ஜக்காத் கொடுத்துட்டயா, நீ மரணித்தால் அல்லாஹ் உன்னை ஏற்றுக்கொள்வான் என்று சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், அன்பிற்குரியவர்களே, திருக்குர்ஆன் ஜக்காத்தையும் தொழுகையையும் இணைத்துத்தான் பேசுகிறது. ஜக்காத்தினுடைய சூட்சமம் என்ன? பிற மனிதர்களுக்கு உதவுவது, பசியால் வாடுபவர்களுக்கு அவர்களுடைய வாட்டத்தை சரி செய்வது. இஸ்லாத்தினுடைய வரம்புல ஜக்காத்து மட்டுமல்ல, மேல் மிச்சமாக சதக்கா இருக்கிறது. சமூக சேவைக்கான ஒரு நல்ல ஒரு அடையாளம் சதக்கா. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தேவை அறிந்து அவருக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். சதக்கானால நிறைய நன்மைகள் இருக்கிறது. அஸ்ஸதகத்து தத்ஃபிஉல் ஹதீஆ, பாவங்களை சதக்கா அளிக்கிறது. எப்படி? கமா தத்ஃபிஉல் மாஉ அன்னார், நெருப்ப நீர் அணைக்கிறதோ அது போல. நெருப்பு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, நீரை கொண்டு போய் ஊத்துறோம், அப்படியே அணைஞ்சு போயிருது. அது மாதிரி நமது பாவங்களை நாம் கொடுக்கின்ற சதக்காக்கள், தான தர்மமான அந்த நற்காரியங்கள் அளிக்கிறது என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல இன்னொரு இடத்துல சொல்லுவாங்க, சதக்கா இருக்கிறதே ரப்பினுடைய கோபத்தை அளிக்கிறது.
சதகா இருக்கிறதே கெட்ட மரணத்தை விட்டும் பாதுகாக்கிறது என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்னு ஆதம், ஆதமினுடைய மகனே, அன்ஃபாக், நீ செலவு செய், உன்னின் மீது கூட நீ செலவு செய்து கொள் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சதகாவிலேயே ஆக உன்னதமான ஒரு சேவை இருக்குன்னு சொன்னா அது பசித்தோருக்கு உணவளிப்பது, அது பசித்தவர்களுக்கு உணவளிப்பது. இத்தகுன்னார வலவ் பிஷிக்கி தமரா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நரக நெருப்பை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், ஒரு சின்ன ஒரு பேரித்தம்பள துண்டை சதக்கா செய்தாவது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி உங்கள சிறந்தவர் யார் தெரியுமா? ஹியாருக்கும், உங்களில் சிறந்த மனிதர் மன் அத்அம தஆம், உணவு யாருக்கு உணவளிக்கிறாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று சொன்னார். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல அரஐத்தல்லதி யுகத்திபு பித்தீன், மறுமை நாளை மார்க்கத்தை பொய்யாக்கியவனை நீ பார்த்தீரா என்று ஒரு கேள்வியை கேட்பார். அரஐத்தல்லதி யுகத்திபு பித்தீன், மறுமை நாளை மாலை கேள்வி கணக்குடைய அந்த நாளை பொய்யாக்கியவனை நீ பார்த்தையா? அல்லதி யுகத்தி மரஐத்தல்லதி யுகத்திபு பித்தீன் ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம், அவன்தான் அவன் அனாதைகளை விரட்டுவான். வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன், மிஸ்கீன்களுக்கு, பசித்தவர்களுக்கு, வறியவர்களுக்கு உணவளிப்பதை அவன் தூண்ட மாட்டான் என்று அல்லாஹ் தனது மறையிலே சொல்லி காட்டுவான். அன்பிற்குரியவர்களே, ஆக பசித்தவருக்கு உணவளிக்கிறது சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு டீ வாங்கி கொடுக்கறதுல இருந்து சின்ன ஒரு உணவிலிருந்து நமக்கு பிடித்தமான உணவுகளை அவர்களுக்காக வாரி வழங்க வேண்டும். அதுதான் தர்மத்தில் ஆகச் சிறந்தது, மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய விஷயங்களில் ஆகச் சிறந்தது என்று இஸ்லாம் சொல்லி இருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த இஸ்லாத்தில இன்று நமது பலஸ்தீன சகோதரர்கள், காசாவினுடைய அன்பு மக்கள் பசியால் பட்டினியால் அன்றாடம் தங்களுடைய உயிரை நீத்துக் கொண்டிருக்கிறார்கள். செயற்கையான ஒரு வறுமை, ஒரு பசி அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இயற்கையில் ஏற்பட்ட வறுமை அல்ல அது, இயற்கையில் ஏற்பட்ட வறுமை அல்ல. போரில் அந்த மக்களை அழித்த அந்த இஸ்ரேல் இன்று அவர்களுக்குரிய உணவை தடுத்து வைத்திருக்கிறது. அவர்களுக்குரிய உணவை தடுத்து வைத்து அனுப்ப முடியாம அவங்களுடைய எல்லையில பல லாரிகளிலே உணவுகள் அங்கு தயாராக இருக்கிறது, தானியங்கள் தயாராக இருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் கொடூரமாக வக்ர புத்தியோடு ஆணவத்தோடு அந்த மக்களை பட்டினியால் வதைத்துக் கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, ஒரு பெண்மணி சொல்லி காட்டுறாங்க, என் பிள்ளைங்க வீட்டுல பசியில அழுகுது, கொஞ்சம் மாவு கிடைக்குமான்னு நான் வாங்க வந்தா அங்க ஒருவர் குற்று உயிரும் குடையுருமாக இருக்கிறார். அவருடைய உயிரை காப்பதா, என் பிள்ளைக்கு இந்த மாவை தேடி எடுத்து செல்வதா என்று நான் யோசிக்கின்ற நேரத்தில எங்குமே மாவும் கிடைக்கவில்லை. ஆக அன்பிற்குரியவர்களை, இப்படி அவர்கள் அன்றாடம் தங்களுடைய நாளை கடத்துவதிலே மிக சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹிஜ்ரி 18ஆம் ஆண்டு மக்கா மதீனால அரபு தேசத்திலேயே மிகப்பெரிய ஒரு வறட்சி ஏற்பட்டுச்சு, மிகப்பெரிய ஒரு கடுமையான பஞ்சம். அப்ப அதை எதிர்கொள்வதற்காக ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அற்புதமான வழியை கையாண்டார். எகிப்து, ஈராக்கு இந்த பகுதிகளில் இருந்து உணவுப் பொருட்களை திரட்டி அதை தனிப்பட்ட முறையில, இப்ப எப்படி உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி பல திட்டங்களை செயல்படுத்துகிறார்களே தேவைக்கு தகுந்த மாதிரி, அது மாதிரி அவங்க அன்றைய காலத்துல அந்த உணவுப் பொருட்களை எல்லாம் சரியான முறையிலே விநியோகம் செய்வதற்கு அவங்களுடைய நேரடி பார்வையிலேயே கலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு குழுவை நியமிக்கிறார். எந்த அளவுக்குன்னு சொன்னா நல்ல உணவை கூட அவங்க சாப்பிட்றதை தவிர்த்துக்கிட்டாங்க, வீட்டுல தனியா உட்கார்ந்து சாப்பிட்றதையும் தவிர்த்தாங்க. மக்களோடு சேர்ந்து சாப்பிடுவதைத்தான் அப்பொழுது அவர்கள் விரும்பினார்கள். மாபெரும் ஹலீஃபா, இஸ்லாமிய நாட்டினுடைய ஜனாதிபதி, இன்று வரை அவரை போன்ற ஒரு ஆட்சி வேண்டும் என்றுதான் ஆட்சியாளர்கள் விரும்பினார்கள். அப்படிப்பட்ட மனிதரினுடைய வழி நடத்துதல் தான் இது. மாபெரும் பஞ்சம். எகிப்திலிருந்து அரேபியாவிற்கு நைல் நதி செங்கால்வாய் வழியாக செங்கடல் வழி அந்த வழியில கவர்னர் அம்ரு இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உணவுப் பொருட்களை அனுப்பி வைக்கிறார். அதே மாதிரி அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, ஒரு ஒட்டகம் மதீனால இருக்கும், இன்னொரு ஒட்டகம் சிரியால இருக்கும். அவ்வளவு உணவுப் பொருட்களை அனுப்பி வச்சாங்க. இரவெல்லாம் யாரு வேணாலும் வந்து இங்க சாப்பிட்டுக்கலாம்னு அறிவிச்சாங்க. உணவுகள் தயார் செய்யப்பட்டு கொண்டே இருந்துச்சு. இப்படியாக மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஏற்பாட்டை செஞ்சாங்க. அப்படிப்பட்ட மார்க்கத்தை சார்ந்த நம் மக்கள் இன்று பட்டினியால் பசியால் தங்களுடைய உயிரை நீத்துக்கிட்டு இருக்கிறார். எங்களுக்கு உயிர் போனாலும் பரவாயில்லை, எங்களுடைய மண்ணை, இஸ்லாத்திற்குரிய நபிமார்களினுடைய அந்த பூமியை நாங்கள் விட்டுத்தர மாட்டோம் என்கின்ற ஒற்றை சித்தாந்தம் தான் அவர்களை இந்த அளவிற்கு தள்ளி இருக்கிறது. இஸ்லாத்தின் மீதும் ஈமானின் மீதும் எந்த அளவிற்கு அவர்கள், ஹாலித் இப்னு வலீத் சொன்னாரு, நீங்க மதுவை நேசிக்கிற மாதிரி, மாதுவை நேசிக்கிற மாதிரி மரணத்தை நேசிக்கின்ற ஒரு கூட்டத்தோடு மோதுகிறீர்கள் என்று சொன்னார்கள். அதே போல்தான் இன்று அவர்கள் பசியை நேசிக்கிறார். உயிர் போனாலும் பரவாயில்லைன்னு நினைக்கிறாங்க. எங்களுடைய மண்ணை நாங்கள் விட்டு தர மாட்டோம், எங்களுடைய தாய் பூமியை நாங்கள் இழப்பதற்கு தயாராக இல்லை என்று சொல்லி பசியில பட்டினியில அந்த மக்கள் வாடிக்கிட்டு இருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, காசாவுல வாழ்ற அந்த மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்கும் போது இப்படி கேட்டுக்கிறாங்க, இன்னைக்கு நீங்க ஏதாவது சாப்பிட்டீங்களான்னு, இன்று நீங்கள் ஏதாவது சாப்பிட்டீர்களா என்று கேட்கும் அளவுக்கு அந்த ஜசீரா இணையதளம் அதை குறிப்பிடுகிறது. பட்டினியில வாழ் ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அன்பிற்குரியவர்களே, மே 21 இருந்து ஜூலை 27 வரைக்கும் உணவு கிடைக்காதனால 1026 பேரு பட்டினியில இறந்திருக்கிறாங்கன்னு உலக சுகாதார அமைப்பு குறிப்பிடுகிறது. இதுல 5 வயதிற்கும் குறைவான குழந்தைகளும் அடங்குகிறார்கள். போர் தாக்குதல்ல போர் தாக்குதலுக்கு பொதுவாக பசியை அவர்களின் மீது தாக்கி அன்றாடம் அவர்களுடைய உயிர் அங்கு போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு காலையில கூட ஒரு ஜனாசா கொன்று குளிப்பாட்டப்படுது. எந்த அளவுக்குன்னு சொன்னா வெறும் எலும்புதான் இருக்கு, வெறும் எலும்புதான் இருக்கு. இது நோயால் பீடிக்கப்பட்டு இறந்து போன ஜனாசா அல்ல, பசியால் பல நாட்கள் சாப்பிடாமல் இருந்து வற்றி போய் ரூஹு போன ஜனாசா என்று அதிலே பதிவு செய்யப்பட்டிருந்தது. சோமாலியாவுல ஒரு பையன், ஒரு சின்ன ஒரு குழந்தை பசியில வறுமையில சாப்பிடாமல் இருந்து மெலிந்து எலும்புதோலுமா இருக்கு. ஒரு பருந்து அந்த குழந்தையை தூக்கிட்டு போய் ஒரு பாலை ஒரு கட்டாந்தரையில போட்டிருக்கு. தூக்கிட்டு போய் அதை சாப்பிடலாம் அப்படியே உட்கார்ந்து இருக்குது. அந்த படத்தை பார்த்துட்டு உலகமே வெறுந்து போச்சு. ஆனா இன்னைக்கு பல உயிர்கள் அது மாதிரி காசால ரூகை போய் கொண்டிருக்கு. அல்லாஹ் அக்பர். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு தாக்குதல் இது. செயற்கையாக இந்த பசியை, இந்த பட்டினியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். உணவை சாப்பிட விடாமல் அவர்களை தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உணவுக்காக அழுற குழந்தைகளுக்கு ஆறுதல் சொல்ல முடியாம அந்த தாய்மார்கள் எல்லாம் கலங்கி கொண்டிருக்கிறார்கள் என்கிறது ஒரு செய்தி. ஒரே குடும்பத்தை சேர்ந்த 7 நபர்கள் வஃபாத்தாயிடுறாங்க. 7 பேர் இறந்துட்டாங்க. ஒருத்தர் சொல்றாரு, இவர்கள் இறந்து போவதற்கு முன்பு நாங்கள் கடுமையான பசியில் இருக்கிறோம் என்று சொன்னதை நான் கேட்டேன் அப்படிங்கிற அந்த வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, காசாவுல கோடீஸ்வரரா ஒருத்தர் இருந்தாலும் சரி, அவருக்கு ஒரு துண்டு ரொட்டி கிடைக்கிறது ரொம்ப ரேர். ஒரு துண்டு ரொட்டி. இன்னைக்கு பணம் இருந்தா எல்லாம் இருக்குன்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். பணம் இருந்தால் எல்லாம் இருக்குன்னு. ஒரு தர்பூசணி 5 ரூபாய்க்கு வித்தது 250 ரூபாய்க்கு விற்கிது, ஆனாலும் அது கிடைக்கவில்லை என்கின்றது ஒரு பெண்மணியினுடைய குரல். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆக காசு இருந்தா எல்லாமே நடக்கும், எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிடலாம் நாம நினைக்கிறோம். காசை பிச்சு திங்க முடியாது, காசை பிச்சு திங்க முடியாது. சூழ்நிலைகள் எப்படி இருக்கிறது, நம் சகோதரர்களினுடைய அந்த நிலையை கொஞ்சம் நாம் யோசிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, பெரும்பாலான நாட்கள்ல தண்ணீரை தவிர எங்களுக்கு வேறு உணவே இல்லை, தண்ணீரை தவிர எங்களுடைய பசியை நீக்குவதற்கு வேறு இல்லைன்னு சொல்ற அந்த பிஞ்சு குழந்தைகள், நாங்க சில புகைப்படங்களை எடுத்து அதை அப்படியே திருப்பி பார்ப்போம். சில புகைப்படங்கள் நாங்க செழிப்பா இருக்கிற காலத்துல சாப்பிட்ட அந்த புகைப்படங்கள், அந்த பழங்கள், அந்த கனி வர்க்கங்கள், அந்த சாப்பிடும் உணவுப் பொருட்களை பார்த்துக்குருவோம். இதெல்லாம் ஒரு காலத்துல நம்ம சாப்பிட்டோம்னு சொல்லி மனதை தேற்றிக் கொள்வோம், சாப்பிட்ட மாதிரி நினைச்சுக்குவோம்னு சொல்லக்கூடியது உண்மையிலே இதை இதயத்தை நொறுக்குகிறதா இல்லையா? அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, காசாவினுடைய அந்த மக்கள் படுகின்ற அந்த கஷ்டம் இருக்கிறதே, உண்மையிலேயே இந்த நிகழ்வு, இந்த காசா மக்களினுடைய இந்த கஷ்டம் இருக்கிறதே, இந்த பசியினுடைய கொடுமை இருக்கிறதே, இதை விட அவர்கள் மரணித்து விடுவது லேசு, மரணித்து விடுவது சிறந்தது அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை நமக்கு குறிப்பிடுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்ப நம்ம அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா துஆ செய்யறது. குறைந்தபட்சம், ஆக குறைந்தபட்சம் அவர்களுக்காக துஆ செய்வது, ஆக குறைந்தபட்சம் அல்லாஹ் அவர்களுக்கு இந்த நிலையிலிருந்து என்ன செய்யணும், மாற்றித்தர வேண்டும் என்று நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவதை தவிர வேறு வழி இல்லை என்கின்ற ஒரு நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம். நாம முடிஞ்சா உடலால பொருளால சேவையாற்றணும். சேவையாற்ற முடியாத போது துஆ செய்தாவது நமது பொறுப்பை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று இஸ்லாம் குறிப்பிடுகிறது. காசாவுல, பலஸ்தீன்ல பசியில வாழக்கூடிய அந்த சகோதரர்களுக்காக நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். இந்த பிரச்சனை உலகம் முழுவதும், ஆனா யாருமே இதற்கு சரியான முறையில கண்டனங்களோ சரியான முறையில இதற்கான அதிருப்தியை வெளிப்படுத்துறதோ இல்லாத ஒரு சூழ்நிலையில இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் அவர்களுக்கு தகுந்த பகரத்தை தரணும். அல்லாஹ் அவர்களுக்கு தகுந்த நிவாரணத்தை தரணும். அவர்களுடைய வறுமையை போக்கணும். அவர்களுடைய பசியை நீக்கணும். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த கவுமுக்கு மண்ணு சல்வாவை இறக்கியது போல அல்லாஹ் அவர்களுக்கு உணவு பதார்த்தங்களை இறக்கி வைப்பானாக என்ற துஆக்களோடு அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் பலவிதமான மக்கள் பலவிதமான தேவைகளோடு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எங்கேயோ தேட வேண்டியதில்லை, நமது பகுதிகளில் கூட அது மாதிரியான மக்கள் இருப்பாங்க. நாம செய்ய வேண்டிய விஷயம் ஒண்ணுதான், அவர்களுக்கு உதவி செய்வது. அல்லாஹ் இஸ்லாமியர்களினுடைய தாரக மந்திரமாக, கருப்பொருளாக இஸ்லாமியர்களுடைய உள்ளத்துல ஆழ பதிய வைக்க வேண்டிய ஒரு மாபெரும் தத்துவம் வத்தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா. நீங்கள் ஒருவருக்கொருவர் பிர்ரை ஏவுங்க, ஒருவருக்கொருவர் நலவுகளை செய்து கொள்ளுங்க, ஒருவருக்கொருவர் தக்வாவை ஏவிக் கொள்ளுங்க. வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். மீண்டும் உங்களிடத்திலே அதைத்தான் நாம் பதிவு செய்கிறோம். பாவத்திற்கும் விரோதம் குரோதத்திற்கும் துணை போய் விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே நாம் வாழும் காலங்களிலே உங்களில் சிறந்தவர் யார் அப்படின்னு கேட்கல, மக்களுக்கு பயனளித்தவர் அப்படின்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏதோ வாழ்ந்தோம் மரணித்தோம் என்பது அல்ல, என்னால் எத்துணை மக்கள் பயன் பெற்றார்கள், நான் யாருக்கெல்லாம் பயனாக இருந்து ஏதாவது ஒரு வகையிலே நமக்கு எனக்கு என்கிட்ட என்ன இருக்கு, நான் போய் என்ன உதவி செய்யறது, அப்படி அல்ல. அல்லாஹ் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான திறமைகளை கொடுத்திருக்கிறான். எனக்கு என்ன முடியுமோ அதை செய்வது, ஒருத்தருக்கு வழிகாட்டுவது, மருத்துவத்திற்கான வழிகாட்டுவது, கல்விக்கான வழிகாட்டுவது, அல்லது நாம கூட போய் அழைச்சிட்டு போய் அவர் அந்த இடத்துல விடுறது, இப்படி பல உதவிகள் இருக்கிறது. ஆக எதுவெல்லாம் உதவிகளாக இருக்குமோ, எதுவெல்லாம் பிற மக்கள் பயனளிப்பதாக இருக்குமோ அதை செய்து அல்லாஹ்வினுடைய அன்பை பெறுவதற்கு, சிறந்த மனிதர்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.